அமெரிக்க எழுத்தாளர் எட்கர் ரைஸ் பர்ரோஸ் உருவாக்கிய கற்பனை கதாபாத்திரம் Tarzan. இதை மையமாக வைத்து ஹாலிவுட்டில் Tarzan ஆஃப் the apes என்ற மௌனப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உருவானது. இதன் பின்னணியில் ஹிந்தியில் உருவான கிங் ஆஃப் forest என்ற மௌன படம் தான் இந்த ஜானரில் உருவான முதல் இந்திய படம். பிறகு Jungle Queen, Jungle King, Jungle Princess என படங்கள் தொடர்ந்தன. ஆனால் தமிழில் வனத்தை பின்னணியாக கொண்டு உருவான முதல் படம் வனராஜா கார்சன். ஹிந்தியில் பிரபல இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்த ஹோமி வாடியாவும் நாரி காடிலியாவும் இணைந்து இயக்கிய படம் இது. ஹிந்தியில் சாகச நாயகனாக புகழ் பெற்றிருந்த ஜான் கவாஸ் இதில் கார்சனாக நடித்தார். நாயகியாக மெட்ராஸ் மெயில், பாலயோகினி படங்களில் அப்போது நடித்திருந்த கே ஆர் செல்லம் நடித்தார். சிறுவயது முதல் காட்டில் வளரும் நாயகன் வில்லனின் மகளான நாயகியை காட்டிற்குள் கொண்டு சென்று விடுகிறான். பயந்து நடுங்கும் நாயகியை அவனது நல்ல குணங்கள் மாற்றுகின்றன. இருவரும் காதல் கொள்கிறார்கள். காட்டுக்குள் வரும் வில்லன் நாயகனின் கழுத்தில் தொங்கும் தாயத்தில் அமிர்தரசம் பற்றிய ரகசியம் இருப்பதை அறிந்து அவனை கொன்றுவிட்டு மகளை மீட்க நினைக்கின்றான். அது நடந்ததா இல்லையா என்று கதை சொல்லும். சாகசங்கள் நிறைந்த இந்த படம் அன்றைய பார்வையாளர்களை அதிகமாக திரையரங்குகளுக்கு இழுத்து வந்தது. நாயகியாக நடித்த கே ஆர் செல்லம் இந்த படத்தில் அதிக கவர்ச்சியை நடித்து பரபரப்பை உண்டாக்கினார். தமிழ் சினிமாவில் முதன்முறையாக இடம்பெற்ற அதிக கவர்ச்சி காட்சிகளை அப்போது பத்திரிகைகள் கண்டித்தன. தமிழ் நடிகையான செல்லம் இப்படி நடிக்கலாமா என்று கேள்விகளை எழுப்பின. செல்லம் அளித்த பேட்டியில், என்னை இவ்வளவு கவர்ச்சியாக நடிக்க வைப்பார்கள் என்று நினைக்கவில்லை. ஒப்பந்தம் இருந்ததால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றார். தமிழில் வெற்றி பெற்ற இந்த படத்தை ஹிந்தியில் ஜங்கிள் கிங் என்ற பெயரில் ரீமேக் செய்தார்கள். அதிலும் ஜான் கவாஸ் நாயகனாக நடித்தார். Tarzan கதாபாத்திரத்தை கொண்டு தமிழில் உருவா Tarzan கதாபாத்திரத்தை கொண்டு தமிழில் உருவான முதல் படமான இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு இதே தேதியில்தான் வெளியானது.